இந்த வாய்ப்பை நல்கிய தேவாதி தேவனுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாகர்கோயில் டிவிஷன் பண்டாரத்தோப்பு படைஸ்தலத்தின் சார்பாக உங்கள் யாவருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மே மாதம் கடைசி நேரென்று புகையிலை மற்றும் மதுபானம் சிதாட்டத்திற்கு எதிரான விழிப்புணர்வு வாரமாக நம்முடைய ரச்சினி சென்னை அனுசரிக்கப்படுகிறது இதை இந்த வாரம் எங்கள் திருச்சமையின் சார்பாக நாங்கள் இந்த காணொளி வழியாக நடத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் இதை கேட்கிற உள்ளங்கள் ஆசீர்வாதமாய் காணப்படும்படியாக நாம் ஜெபத்தோடு இந்த ஆராதனை ஆரம்பிப்போம் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை இவ்வளவு நேரம் நாம் கேட்ட செய்தியை நாம் பார்த்தோம் இந்த வாரத்தில் மதுபானம் சூதாட்டம் புகையிலை எதிரான ஒரு வாரமாக நம்ம ரச்சினி அனுசரிக்கப்படுகிறது சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நாலு சொல்லுகிறது பிள்ளைகள் கத்தரால் வருகிற சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது ஒரு பனிரெண்டு வயது வரை ஒரு குழந்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் பெற்றோருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து பராமரிக்கப்படுகிறது ஆனால் டீன் ஏஜ் ஆரம்பித்த உடனே சங்கீதம் நூற்றி இருபத்தேழு ஐந்து சொல்லுகிறது வால வயதின் குமாரர் பலவான் கையினுடைய அம்புகளுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள் பலவான் என்று வேதம் யாரை சொல்லுகிறது பிசாசை சொல்லுகிறது சாத்தான் அநேக வாலிபர்களை தன் பக்கமாக இழுத்து அதனுடைய எதிர்காலத்தை அவன் முறியடிக்கிறான் பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை உயர்ந்த அளவில் படிக்க வைத்து நல்ல நிலைமையில் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் சதுருவானன் உலக இச்சைகளில் விழ வைக்கிறான் மதுபானத்தை மூலமாக புகையில் மூலமாக களியாட்டுகள் மூலமாக அநேக வைத்து அனைவரை சீரழிக்கிறான் ஒருவேளை இதை கேட்கிற காண்கிற உங்கள் இருக்கலாம் உங்கள் வேண்டியவர்களாயிருக்க இந்த நாளில் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய விடுதலை இந்த செய்தியின் மூலமாக தாரதன் மூலம் கொடுக்க உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம் எங்களோடு கலந்து கொண்டு நீங்கள் ஜெபிக்கம்படியாக கேட்டுக்கொள்கிறேன் யாவரும் ஜெபம் செய்வோம் யாவரும் ஜெபிப்போமாக எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே எந்த அருமையான இந்த காலை நேரத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே இந்த ஆன்லைன் மூலமாக நாங்கள் செபிக்கிறதான எல்லா ஜபங்களையும் என் ஆண்டவர் கேட்டு எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் இதில் பாகம் எடுக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நாங்கள் நீர் அவர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் இதன் மூலமாக நாங்கள் அநேக ஆசீர்வாதங்கள் நன்மூல இந்த உலகத்திலே பெற்றுக்கொள்ளும்படியாய் தகப்ப எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் செபிக்கிறோம் உங்களுடைய கருத்திலேயே நாங்கள் தாழ்த்தி செபிக்கிறோம் நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க மீட்பரேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே Amen. ஜபம் செய்வோமாக ஒரு பழவியை பாடின பிறகு நம்முடைய தேசத்திற்காக நம்முடைய நாட்டிலே நடக்கிறதான சூதாட்டம் புகையிலை மதுபானம் அருந்தவர்களுக்காக நாம் எல்லாரும் சேர்ந்து ஜபிப்போமாக இந்த காணொளி மூலமாய் பார்க்கிறதான யாவரும் இந்த ஜபத்திலே இணைந்து கொள்வோமாக ஒரு பலவியை பாடுவோம் பாடின பிறகு யாவரும் ஜெபம் செய்வோம் ஏ போதும் சாயிரோம் அன்பான சத்தத்தால் என நீக்கிடோம் ஏ நீரே வேண்டும் வீண்டும் இந்த நாளும் நீரே keep param beating ஒருவராயிருந்து பல அதிசயங்களை செய்து வருகிறதான எங்கள் நல்ல தகுப்பனே எஸ் அந்த நாளிலும் கூட ஆண்டவரே நோய்க்கு துதிக்கும்படியான இந்த நல்ல தருணத்தை எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நீர் தந்திருக்கிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோமோப்பா துதிக்கிறோமப்பா சோஸ்தரிக்கிற ராஜா ஆண்டவரே சுஸ்திர ராஜா இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை நீர் எங்களுக்கு ஆசிரியத்து தரும்படியா ஜபிக்கிறோமப்பா ஆண்டவரே சொஸ்திர ராஜா இதிலே ஆண்டவரே சோஸ்திர ராஜா புகையிலே அருந்திரவர்களுக்காய் மதுபானம் அருந்தரவர்களுக்காய் சுத செய்கிறவர்களுக்காய் நாங்கள் ராஜா இப்படிப்பட்டதான போதை பொருளுக்கு அடிமையா இருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த மதுபான பழக்க வழக்கத்தில் இருந்து என் தேவன் விடுவிக்கும்படியா ஜெபிக்கிறோமப்பா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் அதில் இருந்து விடுதலை கொடுக்கும்படியா அப்பா பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி ஆண்டவரே பிள்ளைகள் மூலமாய் பெற்றோர்கள் ஆண்டவரே ராஜா கண்ணீரிலே இருக்கிறது நேர் அறிவிரப்பா எத்தனையோ குடும்பங்கள் பிள்ளைகள் மூலமாய் கண்ணீர் வடிக்கிறார்கள் அப்பா ஆண்டவரே சோஸ்திர ராஜா அவர்களுடைய கண்ணீருக்கெல்லாம் நீர் பதில் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா சோஸ்தரிக்கிற ராஜா சாத்தானவன் ஆண்டவரே வாலிப பிள்ளைகளை வஞ்சித்துக்கொண்டு இருக்கிறதே நீர் அறிவிறப்பா என் தேவன் ஏசப்பா ஆண்டவரே சோஸ்திர ராஜா அன்பு பிள்ளைகளை சாத்தானுடைய கையில் இருந்து நீர் விடுவிக்கும்படியாய் ஜபிக்கிறோம் அப்பா அவர்களுடைய உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றும்படியாய் ஜபிக்கிறோம் அப்பா சோஸ்தரிக்கிற ராஜா ஆண்டவரே வாலிப பிராயத்திலே ஒன்று சிருஷ்டிகரை நினை என்ற வேத வசனத்தின்படி என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஜபிக்கிறோம் அப்பா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் தன் மனம் போன போக்கிலே போகாதபடி உமக்கு வந்த பிள்ளைகளாய் நடக்க என் தேவனே கருப செய்யும்படியா ஜபிக்கிறோம் அப்பா சோசரிக்கிற ராஜா ஆண்டவரே ராஜா இந்த போதை பொருளுக்கு அடிமையாகி எத்தனையோ குடும்பங்கள் சீரழிகிறதப்பா எத்தனையோ குடும்பங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதப்பா ஆண்டவரே சொஸ்திர ராஜா சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்பா ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதான நிம்மதியும் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா ஸ்வஸ்தரிக்கிற ராஜா ஆண்டவரே ஸ்வஸ்திர ராஜா எங்கள் தேசத்திற்காய் ஜெபிக்கிறோம் அப்பா இந்த தேசத்தை நீர் ஆசிர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா ஸ்வஸ்தரிக்கிற ராஜா எங்கள் இந்தியா தேசத்தை ஆசீர்வதிங்கப்பா தேசம் முழுவதிலும் ஆண்டவரே சோஸ்திர ராஜா ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா ஸ்வஸ்தரிக்கிற ராஜா உண்மை அறியாத பிள்ளைகள் உண்மை அறிந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா நீர் மெய்யான தெய்வம் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ள என் தேவனே கருபை செய்யும்படியா ஜபிக்கிறோம் அப்பா சோசரிக்கிற ராஜா நன்றியோடுமே துதிக்கிறோம் அப்பா சோசரிக்கிற ராஜா தேசத்திலே எழுப்புதல் வரும்படியா ஜபிக்கிறோம் அப்பா என் தேசம் எங்கிலும் எழுப்புதல் பரவும்படியா ஜபிக்கிறோம் அப்பா எழுப்புதல் அக்கினியை போட வந்தேன் அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்ன தகப்பன் எஸ் எழுப்புதல் அக்கினி எல்லா இடங்களிலும் பரவும்படியா ஜபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே சோஸ்திர ராஜா சோஸ்திர ராஜா ஆண்டவரே சோஸ்திர ராஜா

ஆண்டவரே உடைய வேதாகமத்தை சுமக்க உன்னுடைய வேத வசனத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் போதிக்க என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா ஸ்வஸ்தரிக்கிற ராஜா ஆண்டவரே ஸ்வஸ்திர ராஜா கடன் பாரத்திலே சிக்கி தவிக்கிறதான பிள்ளைகளுடைய கடன் பாரங்களை நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே சுஸ்திர ராஜா கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறதான பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் கவலைகளை கண்ணீர்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா விடுந்தால் கடன்காரர்களுக்கு நான் என்ன சொல் என்ன பதில் சொல்வேன் என்று நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கிறதான பிள்ளைகளுக்கு நிம்மதியும் சமாதானத்தையும் நெற்கொடுக்கும் அப்பா யார் யார் உள்ளத்திலே அவர்களுக்கு தயவு கிடைக்க வேண்டுமோ அவருடைய உள்ளத்திலே தயவு கிடைக்க அப்பா ராஜா ராஜா ஆண்டவரே சொஸ்திர ராஜா ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை ஆசிரியப்பா சமாதானம் இல்லாமல் இருக்கிற குடும்பத்திலே சமாதானத்தை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து

எங்கள் சேனை தலைவர்களை ஆசிரதிங்கப்பா ஆசிரதிங்கப்பா ஆண்டவரே சோஸ்திர ராஜா நூற்றி முப்பத்தி ஆறு நாடுகளுக்கு மேலாய் சேனையின் ஊழியங்கள் பரவி இருக்கிறபடியால் உமக்கு நன்றி ராஜா நன்றி ராஜா ஆண்டவரே பரவி இருக்கிறது மாத்திரமல்லப்பா ஆண்டவரே ஆத்ம தாகத்தோடு ஆத்ம பாரத்தோடு உம்முடைய ஊழியத்தை செய்ய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நேர் ஆசிர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா அப்பா சோஸ்திர ராஜா ஊழிய பிள்ளைகளையும் அவர்களுடைய குடும்பங்களை ஆசிர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா

பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருவதாக சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக எங்களுக்கு வேண்டிய எங்களுக்கு தாரும் எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் எங்களை சோதனைக்குள் உட்பட பண்ணாமல் தீமை நின்று ரசித்துக் கொள்ளும் ராஜ்யமும் வல்லமையும் மைமையும் என்ற நியக்கும் வாசிக்கும்படியான ஒன்று குரந்தைய மூன்றாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபது முடியதான வேத பகுதியில் நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிற என்றும் அறிந்திருக்கிறீர்களா ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது நீங்களே அந்த ஆலயம் ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாது இருப்பானாக உலகத்திலே உங்களுக்கு உங்களில் ஒருவன் தன்னை என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கி பைத்தியகரனாக இருக்க கடவன் உலகத்தில் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாக இருக்கிறது அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்தினாலே பிடிக்கிறார் என்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணா இருக்கிறது என்றும் கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது ஆமென் தேவன் தாமே வாசித்த திருவசன பார்க்கலாம் நம்ம யாவையும் ஆசிர்வதிப்பார்கள் அலெலிவியா கத்தருக்கு சூத்திரம் இந்த இடத்துல என்னை சாச்சியாக நின்ன தேவாதி தேவனுக்கு நன்றி துதி ஏற இருக்கிறேன் எனக்கு வந்து விழுப்புரம் மாவட்டம் எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பண்டார அந்த பண்டார சபையில் வந்து நான் வந்து க கடவுளை அறியாத ஒரு மகள் எனக்கு கடவுளை பற்றி அறிஞ்சு நான் வந்து முழுசாக முழு முழு உருவமாக நான் கத்தடை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு எனக்கு நாலு பிள்ளைங்க வந்து கத்தடை ஆசிர் வச்சுக்கிட்டாரு நாலு பிள்ளைங்களும் நான் படித்து எடுத்து மூத்த மகள் நர்சங்கி அவள் வந்து வேலை பார்க்க ஆம்பளை பிள்ளைங்க மூணு மூணு பசங்கள் உண்டு அவனுங்க வயிற்று வயிற்றுவரி போனாலும் கத்திரி எனக்கு வந்து என் ஜெபத்தை கேட்டு கத்திர என் பிள்ளைங்களும் வந்து ஆசீர்வதித்தார் அது மட்டும் இல்லை கண்ணீரோடு கத்திர விட்டு கேட்டேன் எனக்கு ஒரு வீடு இல்லை எனக்கு வீடு ஒரு வீடு கட்டித்தரோன்ட்டு கத்திரி எனக்கு அதுலேயும் கற்று எனக்கு பெரிய காரியங்கள் செஞ்சார் கத்திரி ஒரு வீடு கட்ட கிருப்ப செஞ்சார் அது மட்டும் இல்லை என்ன கற்றுகிற போல் உங்களையும் கற்றுகிற ஆசீர்வதிப்பார் ஆமே பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலும் இந்த பரிசுத்த ஆராதனையிலே இந்த காணொளி வாயிலாக காண்பதிலே உங்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு தந்த தேவாதி தேவனுக்கு என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் விசேஷமாக இன்றைய தினம் புகையிலை மது சூதாட்டத்துக்கு எதிரான விழிப்புணர்வு ஞாயிறாக அனுசரிக்கப்படுகிறபடியினால் அதை குறித்ததான கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாக இருக்கிறோம் இன்றைய நாளிலும் என்னுடைய செய்தியின் தலைப்பு என்னவென்றால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் நாம் இங்கே வாசிக்க கேட்டதான ஒன்று குருந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று வேத வசனம் குறிப்பிடுகிறது ஹலோ இங்கே அப்போஸ்துலனாகிய பவுல் கர்த்தனுடைய ஜனங்களை தேவனுடைய ஆலயம் என்று கூறுகிறார் எப்படி தேவ ஆலயத்தை நாம் பரிசுத்தமாக பாதுகாக்கிறோமோ அதுபோல தேவனுடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை பரிசுத்தமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அப்போ பவுல் இங்கே வலியுறுத்துகிறார் ஒருவன் தன்னுடைய ஆலயமாகிய சரீரத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று பதினேழாவது வசனத்தின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது தேவனுடைய ஆலயமாகிய சரீரத்தை தீட்டுப்படுத்தக்கூடிய மூன்று காரியங்களை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம் முதலாவதாக புகையிலையானது நிக்கோட்டியான டெபாக்கம் மற்றும் நிக்கோட்டியானா ரஸ்டிகா ஆகிய தாவரங்களின் பக்குவப்படுத்தப்பட்ட இலைகள் புகையிலை தயாரிப்பதிலே பயன்படுத்துகின்றனர் இதில் இருக்கின்றதான நிக்கோட்டின் என்னும் ஆல்கலாய்டு புகையிலைக்கு ஒருவரை அடிமையாக மாற்றுகிறது இப்படிப்பட்டதான புகையிலே ஒருவர் புகைக்கும் போது அவருடைய இருதயமானது பலவீனப்படுகிறதாக இருக்கிறது புகையிலை பயன்படுத்துவதால் அவருக்கு புற்றுநோய் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது நுரையீரல் வளர்ச்சியை குறைக்கிறது இதனால் அவர்களுடைய சுவாச பாதை குறுக ஆரம்பித்து சுவாச நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகிறது இப்படிப்பட்டதான ஆபத்துகளை விளைவிக்கக்கூடியதான புகையிலேயே இன்றைய நாட்களில் ஆண்களும் பெண்களும் பயன்படுத்தி தங்கள் சரீரத்தை தாங்களாகவே கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் வேதவசனம் இவ்வாறு சொல்கிறது ஒன்று குறைந்த மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே முதல் பகுதியிலே நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று கூறுகிறது நாம் புகை போது நாம் தேவனுடைய சரீரமாகிய ஆலயத்தை கெடுக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம் நாம் நம்முடைய சரீரத்தை கெடுப்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது ஏனென்றால் சரீரமாகிய ஆலயம் தேவனுக்கு சொந்தமானது எனவே நாம் புகையிலை பொருட்களை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு தேவனுடைய ஆலயமாகிய இருதயத்தை பரிசுத்தப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது மது அருந்துதல் இரண்டாவது வதாக மது அருந்துதல் மதுபானம் எபிரேய மொழியின் யாயின் என்று அழைக்கப்படுகிறது நொதித்தல் மூலம் திராட்ச ரசத்தில் உள்ள சர்க்கரையானது மதுபானமாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் மாற்றப்படுகிறது வேதத்திலே நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது மதுபானம் இரத்த வருணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் நீ அதை பாராதே அது மெதுவாய் இறங்கும் என்று வேத வசனம் குறிப்பிடுகிறது இந்த வசனத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அதிலே நீ பாராதே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது பாராதே என்றால் எப்ரிய மொழியில் ரா எனப்படும் அதாவது பார்த்தல் நோக்குதல் சோதித்தல் என பொருள்படுகிறது இதற்கு தெரிந்தெடுத்தல் என்ற இன்னொரு அர்த்தமும் உண்டு பொதுவாக பலர் மதுபானத்திற்கு அடிமையாவதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் எப்பொழுதும் அதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதும் பார்த்து கொண்டிருப்பதுமே ஆகும் வேதவசனம் இவ்வாறு கூறுகிறது ஆதியாகமும் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்தாள் என்று வேதவசனம் குறிப்பிடுகிறது இதேபோலதான் போலதான் இந்த மதுபானமும் பளபளப்பதாக தோன்றி இன்பமாகவும் இருக்கிறது அடுத்ததாக நாம் பார்க்கும்போது மதுபானம் இரத்த வருணமாய் இருக்கிறது என்று வேதவசனம் கூறுகிறது இரத்த வருணம் இது எபிரிய மொழியில் அடம் எனப்படும் இதற்கு சிகப்பு ரோஜா நிறம் என்று பொருள்படுகிறது இப்படிப்பட்டதான சிகப்பு நிறமான திராட்சை ரசத்தை தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எவ்வளவேனும் ஏறெடுத்து பார்க்க கூடாது என்று தேவன் இங்கே கட்டளை கொடுக்கிறார் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை இப்படிப்பட்டதான மதுபானம் பார்ப்பதற்கு பளபளப்பாய் தோன்றும் அதை நாம் பார்க்கும்போது அதை பருக வேண்டும் என்கிறதான சிந்தனை நமக்குள்ளாக வந்துவிடுகிறது முடிவிலே நாம் அதை பருகும்போது அது பாம்பை போல கடிக்கும் விரியனை போல தீண்டுகிறதா இருக்கிறது என்று வேதவசனம் கூறுகிறது இப்படிப்பட்டதான மதுபானமானது ஒருவருடைய சரீரத்தை மெதுவாக கெடுத்து தங்களுடைய வாழ்க்கையை அது சீரழித்து கொண்டு இருக்கிறதாக இருக்கிறது எனவே நாம் இப்படிப்பட்ட மதுபானமானது ஒவ்வொருவருடைய சரீரத்தை மெதுவாக கெடுத்து அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் பளபளப்பாய் தோன்றுகிற மதுபானத்தை நாம் சிந்தனையிலே நாம் எடுத்து கொள்ளாமல் நமக்காக கல்வாரிலே அடித்து நொறுக்கப்பட்டு பிழிந்தெடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தை நாம் நோக்கி பார்க்கும்போது நம்முடைய இறுதியமாகிய ஆலய நிச்சயமாகவே தேவன் தங்க வல்லவராயிருக்கிறார் இருக்கிறார். யாம் ஹலலுயாம் மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது சூதாட்டம் சூதாட்டம் அடிமை கொண்டுவருகிறதாக கொண்டு வருகிறதாக இருக்கிறது நம்முடைய செல்வங்களை ஒன்றுமில்லாமல் அழித்து போடுகிறதாகவும் இருக்கிறது இன்றைய காலத்திலே பெரும்பாலானோர் ஆன்லைன் சூதாட்டத்தின் மூலமாக தங்களுடைய செல்வத்தை இழந்து இறுதியாக தங்களை தாங்களே மாய்த்து தங்களது சரீரமாகிய ஆலயத்தை அழித்து வருகின்றனர் ஒரு சிலர் இதற்காகவே கடன்களை வாங்கி விளையாடி தங்களுடைய பணத்தை இழந்து அவர்களும் தங்களுடைய சரீரமாகிய ஆலயத்தை அவர்கள் மாய்த்து வருகின்றனர் இதன் விளைவு என்னவென்று நாம் பார்க்கும் போது குடும்பத்திலே இழப்பு ஏற்படுகிறது சமாதானமின்மை ஏற்படுகிறது குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படுகிறது போராட்டங்கள் ஏற்படுகிறதுக்கு இந்த சூதாட்டம் காரணமாய் இருக்கிறது எனவே இந்த சூதாட்டம் என்னும் கொடிய பாவத்தின் பிடியிலிருந்து நம்மை விட்டு அகற்றி நம்முடைய இறுதியமாகிய ஆலயத்தை நாம் பரிசுத்தப்படுத்தி வாழ நம்மை நாமே தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஹலலூ யாம் ஒன்று தெலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்று பதினைஞ்சாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது சமாதானத்தின் தேவன் தாமே முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கத்தராகி இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக என்று வேத வசனம் கூறுகிறது இதைத்தான் நம்முடைய விசுவாச பிரமாணம் பத்தும் குறிப்பிடுகிறது இயேசு கிறிஸ்து மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரும்போது நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக இருக்கும்படி நாம் பார்த்து வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது ஒருவேளை அவற்றில் ஏதேனும் கரைகள் இருந்தால் கல்வாரியில் சிந்தின இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தினாலே நாம் கழுவப்படும் போது நாம் பரிசுத்தமாக மாற்றப்படுகிறோம் அதற்கு நம்மை நாமே தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இவ்வளவு நேரமாக தேவனுடைய ஆலயமாகிய சரீரத்தை தீட்டுப்படுத்தும் மூன்று காரியங்களை குறித்து நாம் சிந்தித்தோம் ஒருவேளை நாம் எதிலாகிலும் தவறிப்போய் இருந்தோமே ஆனால் இப்பொழுதே தேவனுடைய சமூகத்திலே நம்மை நாமே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம் தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை நாம் கேட்ட செய்தியை ஒருமுறை கூட திரும்பி பார்க்கும் பொழுது வேதம் தெளிவாகச் சொல்லுகிறது பிள்ளைகள் கத்தரால் வருகிற சுதந்திரம் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது ஒவ்வொரு பிள்ளைகளும் மேன்மையாக வாழ வேண்டும் உயர்ந்த அளவில் வரவேண்டும் என்றதை கத்தர் விரும்புகிறார் மட்டுமல்ல ஒவ்வொரு பெற்றோர்களும் விரும்புகிறார்கள் ஆனால் இந்த குழந்தை பருவம் என்கிற பனிரெண்டு வயது வரையிலும் அவர் நல்லபடியாக வளர்க்கப்படுகிறார்கள் டீன் ஏஜி வயது ஆரம்பித்தவுடனே சதுருவானோன் பிள்ளைகளை பல வழிகளில் கேடு உண்டாக்குகிறான் புகையின் மூலம் மதுபானங்கள் மூலம் சூதாட்டத்தின் மூலம் இந்த அநேக பேரை விழ வைத்து அவர்களை தற்கொலைக்கும் பலவிதமான அழிவுக்கு கொண்டு போக இருக்கிறான் இன்றைக்கு கேட்கிற அன்பானவர்களே இந்த காணொலி வழியாக கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தர இருக்கிறார் இந்த பாடல் விதமா சொல்லுகிறது பேரன்பர் இயேசு நிற்கிறார் மகா வைத்தியனாக ஒருவேளை இந்த இப்படிப்பட்ட காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டு குடும்பத்தார் ஈடுபட்டு சிறழிந்து கொண்டிருந்தால் கர்த்தர் இன்று உங்களுக்கு மகா வைத்தியராக நின்று விடுதலை தர இருக்கிறார் நாம் யாவரும் இதற்காக ஜபிப்போம் பேரன் பரே வைத்தியே நாக க Yum Yay. பரலோகத்தில் வாசம் செய்கிற துயாதி துயவரே துதிகளின் மத்தில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு கோடி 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 நன்றி செலுத்துகிறோம் ஐயா வேதம் சொல்லுகிற நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் இருங்கள் என்று எங்கள் ஆண்டவர் வாக்கு கொடுத்து இருக்கிறேன் நல்ல சரீரத்தை தந்திருக்கிறேன் நல்ல ஆவியை தந்திருக்கிறேன் நல்ல ஆத்மாவை தந்திருக்கிறேன் ஒன்று தர்சோக்கிய ஐந்து இருபத்தி மூணு சொல்லுகிறது போகல நீர் வரும் பொழுது எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுதும் குற்றமற்றதாய் காக்கப்படக்கூடும் வேண்டும் என்பதை வேதம் தெளிவாக எடுத்துரைக்கிறது போகல ஆண்டவரை இந்த நாட்களிலே மதுபானத்துக்கு அடிமையாக

Hallelujah.